ஃபோனில் பேசினது அவதானா? ஆமாம், இப்போ அவ எங்கே இருக்கா? ஆமாம், மற்றபடி வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
இஷ்யூஸா? என்ன சார் சொல்றீங்க?
இதுக்கு மேலே எப்படிடா ஓப்பனாக கேட்க முடியும்? ம், தெரியாத மாதிரி கேட்குறியே. அது இல்லீகலா தப்பா உனக்கும் அவங்களுக்கும் ஏதாவது குழந்தைகள் இருக்கான்னு கேட்குறேன். இருந்தா எங்கிட்ட ஒத்துக்க, நாம் அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்ப்போம். என்ன நடராஜா, நீ சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு சொல்லு, ஏதாவது குழந்தைகள் இருக்கா? இல்லை அந்த பொம்பளைய குழந்தையோடையே டேக் ஓவர் பண்ணியா?
பத்ரி சார்.
நடராஜா, கோவப்படுறதுனால உண்மையை மறைக்க முடியாது, அதை நீ புரிஞ்சுக்கணும். அந்த பொம்பளைக்கு குழந்தை இருக்குன்னே வச்சுப்போண்டா. இதை பாரு, பேசினா எல்லாத்தையும் பளிச்சுன்னு பேசிடணும், அப்பதான் தெளிவு உண்டாகும். சொல்லுடா, அந்த பொண்ணுகிட்ட உனக்கு என்ன பிடிச்சது?
ஏன் பத்ரி சார் இப்படிலாம் பேசுறீங்க?
வேற வழி, லோக்கலா இறங்கினா தானே நேச்சுரலா பதில் கிடைக்கும். ஒன்றும் நீ என் லெவலுக்கு வரணும், அப்படி இல்லையா நான் உன்னுடைய லெவலுக்கு இறங்கி கேள்விகளை கேட்கணும். அப்போ தானே நான் உங்ககிட்டேருந்து பதில்களை வாங்க முடியும். நம்ம ரெண்டு பேரும் மாத்திரம் பேசுகிறோங்கிறதுனால தான் நான் இப்படி பேசுகிறேன், அதை நீ புரிஞ்சுக்கணும். சொல்லு, அந்த பொண்ணுகிட்ட உனக்கு என்ன பிடிச்சது? ஏண்டா, சிவகாமி கிட்ட இல்லாத அன்பும் பாசமும் அந்த பொம்பளை கிட்ட என்னத்தடா கண்டு நீ மயங்கின? டேய், சிவகாமி மாதிரி உத்தமி உனக்கு மனைவியா கிடைச்சது நீ செஞ்ச புண்ணியண்டா. சொல்லு, எதை பார்த்து அவகிட்ட நீ மயங்கின? ஒருவேளை சிவகாமி கிட்ட உனக்கு பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது அவகிட்ட இருக்கா? இருந்தா தயவு செஞ்சு அதையும் சொல்லிடு, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது அந்த பாயிண்ட் உபயோகப்படும்.
ஐயோ ஆண்டவா!
ஆண்டவனை விட இந்த பத்ரியோட ஹெல்ப் தாண்டா உனக்கு இப்ப ரொம்ப தேவை. நடராஜா, நீ பண்ண அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கே ஆண்டவன் வரமாட்டான். மொத்தமாவே கேட்டுடுறேன், நீ கொஞ்சம் பொறுமையாவே பதில் சொல்லு. அந்த பொண்ணு யாரு, எங்க இருக்கா, எந்த ஊரு, அவளை உனக்கு எப்படி தெரியும், உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி பழக்கம் ஏற்பட்டது?
சார், அந்த மாதிரி பழக்கம்லாம் எதுவும் இல்லை சார், தயவு செஞ்சு என்ன நம்புங்க ப்ளீஸ்.
ஆமா, அந்த பொம்பளை ஆள் எப்படி? செம ஃபிகரா?
She
சிவகாமியை விட அழகானவளா? அப்படியே அவ பேரழகியா இருந்தாலும் சிவகாமி இந்த குடும்பத்தோட குத்து வழக்குடா, அன்னலட்சுமி. அதை நீ புரிஞ்சுக்கணும்.
சார், என் பொண்டாட்டியோட அருமை எனக்கு தெரியாதா? நிறைய வேலை இருக்கு, அறுக்காதீங்க, விடுங்க சார்.
எந்த விதத்துல அவளை உனக்கு சிவகாமியை விட பிடிச்சது?
C C C C C C disgusting. ஒரு பெரிய மனுஷன் மாதிரியா சார் பேசுறீங்க பத்ரி சார் நீங்க?
என்ன பண்றது, குழந்தைங்க கிட்ட பேசணும்னா குழந்தைங்க லெவலுக்கு இறங்கித்தான் ஆகணும். உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட பேசும்போது உன் லெவலுக்கு நானும் இறங்கி ஆகணுமே. சொல்லு, அது யாரு? நீ எதுக்காக உன் பேர்ல அவளுக்கு சிம் கார்டு வாங்கி கொடுத்த? நடராஜா, இப்படி அமைதியா இருக்கிறதுனால எதையும் சாதிக்க முடியாது. நீ பண்ண கேவலமான காரியத்தை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும்னா இப்படித்தான் கேள்விகள் கேட்டாகணும். சரி, நான் பெரிய மனுஷனா சின்ன மனுஷனாங்கிற பிரச்சனை இப்ப எதுக்கு? நீ உன்னுடைய அந்த ஃபிகரை பத்தி தயவு செஞ்சு புட்டு புட்டு வை, இப்ப அதுதான் முக்கியம்.
ஐயோ, இல்லாத ஒருத்திய பத்தி சொல்லுன்னா நான் எப்படி சார் சொல்லுவேன்?
பாத்தீங்களா பாத்தீங்களா மாமா, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எவ்வளவு நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறாரு பாருங்க.
ஏண்டா நடராஜா, இப்போ உனக்காக நான் எவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கேன், நீயும் கொஞ்சம் எனக்காக இறங்கி வாயேண்டா.
நான் என்ன மலை மேல நிக்கிறேனா இல்ல திமிர் பிடிச்சி உச்சாணி கும்பல நிக்கிறேனா? இறங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறதுக்கு மறுபடியும் மறுபடியும் என் அண்ணன் மாதிரி மடத்தனமா பேசுறீங்க. அவருக்கு தான் அறிவு இல்லை, உங்களுக்குமா அறிவு இல்லை? இத்தனை நாள் என் பொண்டாட்டி தான் இந்த வீட்டில் முட்டாள்னு நினைச்சேன். இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே முட்டாளுங்க தான். இடியட்ஸ்.
டே ராஜேஷ், அத ஆஃப் பண்ணா விட்டா ஒரு மரியாதை எல்லாம் பேசிடுவாரு. நீ ஆஃப்.
சிவகாமி வேணாம், நெல்லு.
இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவன் என்ன பத்தி உண்மையிலே என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியும் எனக்கு. பேச பேச விடு.
சொல்லுங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
மாமா,
எனக்கு தெரிஞ்சாகணும், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நேத்து என்னடானா சந்தோஷம் ராஜேஷும் அந்த பாரதி கூட சேர்ந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. என் அண்ணனும் கூட பிறந்த தம்பியாச்சேன்ற பாசம் கொஞ்சம் கூட இல்லாம தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கொடுப்பேன்றாரு. என் பொண்டாட்டி என்னடானா வீட்டை விட்டு போயிடுவேன்றா. என் பையன் என்கிட்ட தெருவில் போற எவன்கிட்டே பேசுற மாதிரி பேசுறான். இப்போ என்னடானா அதுக்கு மேல என்னமோ நீங்க சிபிஐ ஆபீசர் மாதிரி வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கறீங்க. இங்க பாருங்க பத்ரி சார், ஒரு விஷயம் கிளியரா சொல்றேன் நான். யாரா இருந்தாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி, எப்படி டிசைன் டிசைனா கேள்வி கேட்டாலும் சரி, என்னுடைய பதில் ஒரே பதில் தான். எனக்கு அந்த மாதிரி தப்பான கான்டாக்ட் எதுவும் கிடையாது. எஸ், இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஜாக்கிரதை.
என்னடா நடராஜா இவ்வளவு பிடிவாதமா இருக்க? அப்படி ஒரு கான்டாக்ட் உனக்கு இல்லைன்னா நீ சொல்றத பார்த்தா உனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கா?
யோ, ஏந்திரிச்சு வெளியே போயா. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, லூசு மாதிரி பேசுற. உனக்கு ஆண்டவன் மூளைன்னு ஒண்ணு வச்சிருக்கானா இல்லையா? ஒரு தடவை சொன்னா உன் மனமண்டைக்கு புரியாதா? இதுக்கு மேல பேசினா இதை விட மரியாதை கெட்டுடும். போயா. ஏதோ பெரிய மனுஷனாச்சே, அண்ணனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சேன்னு மரியாதை கொடுத்து பதில் சொன்னா திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்டு உயிரை வாங்குற.
குட், இதுதான் உன்னுடைய சுயரூபமா? இப்பதான் உனக்கு கோபம் வருது, அடுத்தது உண்மை வரும் பாரு.
அடிச்சி வாய முடுங்க. இப்ப என்ன தெரியணும் உங்களுக்கு? எனக்கு சின்ன வீடு இருக்கா இல்லையான்னு தெரியணும், அவ்வளவுதானே? சரி சார், இப்ப சொல்றேன் சார். வேணும்னா இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிடுங்க, என் அண்ணனையும் சேர்த்து தான் சொல்றேன். நானே சொல்றேன், ஆமா எனக்கு சின்ன வீடே இருக்கு. என்ன இப்போ
அப்படி வா வழிக்கு.
என்ன பெரிய வழிக்கு? ஆமாயா, ஆமா, அவ சிவகாமியோட ரொம்ப அழகா இருப்பா, பியூட்டிஃபுல்லா இருப்பா. போதுமா?
அவ சிவகாமி மாதிரி முட்டாள் கிடையாது. ரொம்ப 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 புத்தாலி. அதுக்கு என்ன இப்போ? அவளுக்கும் எனக்கும் பிறந்த ஒரு குழந்தையே இருக்கு. போதுமாயா உனக்கு? என்ன ஆன வயசுக்கு அப்படி பாக்குற? உனக்கும் அது மாதிரி ஏதாவது வேணுமா? வெக்கத்தை விட்டு சொல்லு, உனக்கும் ஒன்று செட் பண்றேன்.
அத்தை, அத்தை.
இவன் புதுசாக குழப்பறான்? சின்ன வீடு நிஜமாக வச்சிருக்கானா?
என்னடா இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்றீங்க? ஐயோ சாரி பத்ரி சார். ஏன் சார் எல்லாருமே சேர்ந்து என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க? தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கங்க சார் ப்ளீஸ். நான் அந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ணதே இல்லை சார். அதை புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வியை கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஜென்மத்துல எனக்கு சிவகாமி மட்டும்தான் சார் ஒய்ஃபு. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். ஆனா நீங்க யாருமே அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. அந்த கோபத்துல தான் அப்படி சொன்னேன். தயவு செஞ்சு நான் அவளை தப்பா பேசினதுக்கு என்ன மன்னிச்சிருங்க சார் ப்ளீஸ். சார் மற்றவங்க என்ன நம்பலனா கூட பரவாயில்ல சார், நீங்க என்ன நம்புங்க சார். நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது சார். தயவு செஞ்சு அண்ணங்கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் என் நிலைமையை சொல்லி உண்மையை சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க சார். சத்தியமா எனக்கு அந்த மாதிரி தப்பான கான்டாக்ட்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எந்த பொண்ணோடையும் எனக்கு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. ப்ளீஸ் என்ன நம்புங்க சார்.
அதானே பார்த்தேன், இந்த மூஞ்சிக்கு சின்ன வீடு ஒரு கேடு, சித்தி கிடைச்சதே பெரிய விஷயம். ஹோ, எப்படியோ மாலதி விஷயம் வெளியே வரல. ஆனால் நீ மாட்டினாடா, நீ பண்ண வேலைக்கு இதுக்கு மேலேயும் நீ அனுபவிப்ப.
என்னடா போட்டு குழப்புற? நீ சொல்றத நம்புறதா வேண்டாமான்னே தெரியலையே.
ஐயோ என்ன நம்புங்க பத்ரி சார். சார் நான் என் அண்ணன் மேலே எவ்வளோ பக்தியும் மரியாதையும் வச்சிருக்கேனோ அதுக்கு ஈக்குவலாக உங்க மேலேயும் வச்சிருக்கேன் சார். சத்தியமாக உங்ககிட்ட போய் பேச மாட்டேன். என்னை நம்புங்க, நான் அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ணல பத்ரி சார்.
சரிடா சரிடா, நான் உன்னை நம்புறேன், எழுந்துரு. உங்க அண்ணங்கிட்ட நான் எல்லாத்தையும் பக்குவமா சொல்றேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இரு.
சிதம்பரம், ஏய்
அண்ணா ஏன் நடிக்கிறீங்க?
மாமா
என்னண்ணே என்னாச்சு?
என்ன தைரியம் இருந்தா? ஆமா, சின்ன வீடு வச்சிருக்க, என்ன பண்ணுவேன்னு திமிரில கேப்பேன்.
ஐயோ சத்தியமா அந்த மாதிரி எதுவும் பண்ணல அண்ணே.
அயோக்கிய ராஸ்கல், கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அண்ணா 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 அடிக்காதீங்க அண்ணா, அண்ணா
சிதம்பரம்,
மாமா
நம்பிக்கை துரோகி.
அண்ணா அடிக்காதீங்க அண்ணா.
மாமா வேண்டாம்
இப்படி நடந்துக்கிற?
ஐயோ அண்ணா அப்படிலாம் எதுவும் பண்ணல
மாமா
என்னடா சொல்ல வர? என்ன சொல்ல வர? அவன் இந்த குத்தம் பண்ணலன்னு பறிச்சுட்டு வர போறியா? போதும்டா, அவனை நம்பி நம்பி நான் மோசம் பண்ணதெல்லாம் போதும்.
அண்ணா.
மாமா
ஏய் ஏய் வேணாண்டா.
அண்ணா அண்ணா
அவன் என்ன சொல்ல வரான்னா,
தெரியும்டா, தெரியும். அவன் என்ன சொல்ல வரான்னு எனக்கு தெரியும். பாவம்டா, அப்பாவி பொண்ணு சிவகாமி, அவளுக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான். இவனுக்கு
டேய் டேய் சொல்றது கேளுடா.
அண்ணா
மாமா கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா.
டேய் உனக்கு பிபி ஏறிக்கிட்டே போகுதுடா, வாடா இங்கிருந்து முதல்ல கிளம்பு.
மாமா உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது, வாங்க மாமா.
பரவாயில்லம்மா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. இந்த ராஸ்கலோட இருந்து மாரடிக்கிறத விட உயிரை போட்டு பரவாயில்ல. விடுறா
பாரதி ப்ளீஸ்
மாமா மாமா
இவன.
வாடா, இங்க நிக்காத, வாடா.
வாங்க மாமா,
அண்ணே நம்புங்கண்ணா.
வேணாண்டா, நான் சொல்றதை கேளுடா ப்ளீஸ்.
மாமா வாங்க மாமா, மாமா வாங்க மாமா,
வா பாரதி, இவனை அழைச்சிக்கிட்டு போ. வா வாடா வாடா
வாங்க.
போடா.
டேய் என்னடா இப்போ எதுக்கு தேவையில்லாத இவர் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு?
சி, வெக்கம் இல்லாம பேசிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இந்த ஃப்ராடு தனத்தை பார்த்துதாயா பெரியப்பா இவ்வளோ கோவப்பட்டாரு.
டேய் நான் தான் எந்த தப்புமே பண்ணலையேடா.
ஆ, இப்பதானே சொன்னேன், அம்மா விட அழகா இருப்பா, புத்திசாலியா இருப்பான்னு. இவ்வளோ பேசிட்டு நீ ஒண்ணுமே சொல்லலையா?
ஆ அது சொன்ன சரி, நான் சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒட்டு கேட்டீங்களா?
எதுக்கு ஒட்டு கேட்கணும்? உன் குறுக்கு புத்தி தெரிஞ்சுதான் உன் பேச்சை கேட்க இந்த ரூம்ல மைக் செட் பண்ண. நீ சொன்னது இந்த குடும்பமே கேட்டு அசிங்கப்பட்டு நின்னுச்சு.
டேய் இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? பெத்த அப்பன் பர்சனலா பத்ரி அங்கிள் கூட ஏதோ பேசிட்டு இருக்கிறேன், அதை ஒட்டு கேட்க மைக் செட் பண்ணிருக்கிற, கேவலமா தெரியலடா இது உனக்கு.
எல்லாம் வாங்கிட்டு இருந்து கத்துக்கிட்டது தான். கதிர் மாமா பர்சனலா சைக்காட்டிஸ்ட் கிட்ட பேசினத நீ மைக் வச்சு கேட்கல, அது ரைட்டுனா இதுவும் ரைட்டு தான். உன்னையெல்லாம் என் அப்பன் சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. அம்மா அழுகிற அழுகிய பாக்குறப்பெல்லாம் எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. உன்னை அப்படியே
ஏய் வேணா, பெத்த அப்பனும் அடிக்க கை வாங்காத, அது பாவம்.
அடச்சி திரும்ப திரும்ப அதே சொல்லாத, கேட்கவே அருவருப்பா இருக்கு. உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
உண்மையிலேயே இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் முட்டாளாயிட்டானுங்களா? அதுவும் என்ன, என் அண்ணன் அவன் வயசுக்கு சம்பந்தமே இல்லாம இந்த பாய் பாயிறான். ஆ இடியட்.
இப்ப என்ன தெரியணும் உங்களுக்கு? எனக்கு சின்ன வீடு இருக்கா இல்லையான்னு தெரியணும், அவ்வளவுதானே? நானே சொல்றேன், ஆமா எனக்கு சின்ன வீடே இருக்கு. என்ன? ஆமாயா, ஆமா, அவ சிவகாமியோட ரொம்ப அழகா இருப்பா, பியூட்டிஃபுல்லா இருப்பா. போதுமா? அவளுக்கும் எனக்கும் பிறந்த ஒரு குழந்தையே இருக்கு. போதுமாயா உனக்கு?
அப்பா மாத்திரை போட்டாரா?
ம், போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி படுத்திருக்காரு. நல்ல வேளை சின்னமாமா ஃபோன்ல பேசினது மாலதி தானே சொல்லிடுவாரோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை சொல்லல. ச்சே, இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டாருன்னு நான் உறுதியா நம்பினேங்க. அத்தை மாலதி ஃபோன்ல பேசினதை வச்சு சின்னமாமாவை தப்பா நினைச்சிட்டாங்கன்னு நான் நினைச்சேன். இப்போ அவர் வாயாலேயே சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் நிஜமாவே தப்பு பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சது. ச்சே, என்ன அக்கிரமம்! அதுவும் அத்தைக்கு போய்.
அவன் ரெண்டாவதாக பேசினது யாரும் கேட்கல. அவன் கோவத்தில் பேசினது உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
என்ன சந்தோஷ், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ
உங்களுக்கு ஷாக்கா இல்லையா?
ஆ இருக்காதா பின்ன, ஷாக்காக தான் இருக்கு எனக்கு. அதை விட அப்பாவை பற்றி நினச்சா தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ம், டாக்டர் இப்போதைக்கு மாத்திரை மட்டும் போட்டா போதும்னு சொல்லிட்டாரு. சாயந்தரம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அவர் கொஞ்ச நேரம் தூங்குனா போதும்னு சொல்லிருக்காரு. ஆ சரி, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்.
வேணாம் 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 வேணாம், அவர் தூங்கிட்டு விடு. நீ போனால் தான் பேசிட்டே இருப்பார், ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ ரொம்ப போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, போய் உட்காரு, போ போ.
முட்டாள், செல்ல முட்டாள், முட்டாள் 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 முட்டாள். ஏய் முட்டாள், அவ சிவகாமி மாதிரி முட்டாள் கிடையாது. ரொம்ப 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 புத்தாலி. அதுக்கு என்ன போ முட்டாள். ஏய் சிவகாமி முட்டாள் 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 முட்டாள்.
முட்டாள் தான், உண்மையிலேயே நான் முட்டாள் தான். அக்கா, இருபத்தஞ்சு வருஷமா இவரையும் இந்த வீட்டையும் நம்பி வாழ்ந்தவளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்களா? அனாதையா நிக்கிறேன்க்கா. எல்லாரும் சுமங்கலியா போகணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா நான் அவர் ஒரு பச்சை புள்ளைய பாத்துக்கிற மாதிரி எல்லாம் செஞ்சு கவனிச்சுக்கிட்டேக்கா. ஒருவேளை அவருக்கு முன்னாடி நான் போயிட்டா எங்க நான் இல்லாம அவரு கஷ்டப்படுவாரோன்னு நினைச்சு, கடவுளே அவருக்கு முன்னாடி என்ன கொண்டு போயிடாத, அவர் இல்லாம நான் கூட வாழ்ந்துடுவேன், ஆனா நான் இல்லாம ஒரு நாள் கூட அவரால வாழ முடியாதுன்னு வேண்டிக்கிட்டவக்கா. ஆனா இப்போ அவர் நான் இல்லாம கூட வாழ தயாராயிட்டாரு. என்ன விட்டுட்டு இன்னொருத்தி கூட வாழ தயாரா இருக்காரு. அப்படின்னா நான் யாருக்கா? சாப்பிட்டு முடிச்சதும் வேணான்னு தூக்கி போடுற எச்ச இலையா? பொண்டாட்டிங்கிற ஒரு சின்ன கௌரவம் கூட எனக்கு கிடையாதா? முடியலக்கா, என்னால தாங்க முடியல. என்ன மன்னிச்சுக்கோங்கக்கா, எனக்கு வேற வழி தெரியல. இனிமே நான் இந்த வீட்டுல இருக்கணுமா? இந்த உலகத்துல வாழ்ந்து என்னால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் இருந்தாலும் செத்தாலும் யாருக்கும் இங்க கவலை இல்ல. நான் தான் யாருக்கும் வேண்டாதவளாயிட்டனே. அப்புறம் அப்புறம் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும்? நான் வரேன்க்கா, உன்கிட்டே வந்துடுறேன்க்கா.
வணக்கம் சித்திம்மா. ஆட்டோவை கூப்பிட்டுங்களா?
வேணாம்.
உள்ள என்னம்மா ஒரே சத்தமாக இருந்ததே,
ம், நாளைக்கு இதை விட சத்தமா இருக்கும்.
அப்படி என்னம்மா விசேஷம் நாளைக்கு?
வீட்டுல சாவு விழுந்தா சத்தமா தானே இருக்கும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.